Hi guys, very good morning. Welcome to Cine Times Babu family. So today day 22 start பண்ணியிருக்கோம். திருப்பத்தூர் டு லடாக் 2024 சோலோ சைக்கிள் ரைடில் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னையோட 22 நாள் ஆகுது. 21 நாள் நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம் சைக்கிள் எடுத்து. இன்றைக்கி 22வது நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாப்பியாகவே ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லா நாளும் எல்லாரும் புதுமையான ஒரு அனுபவங்கள், புதுமையான ஒரு உணர்வுகள், எல்லாமே ஒரு அனுபவம் தான். ஸோ அதுதான் ஒரு ஒரு நாளும் நம்ம லேர்ன் பண்ணி போயிட்டே இருக்கோம். இன்றைக்கி ஆக்ராவுக்கு முன்னாடி 96 கிலோமீட்டர் பிஃபோர் அங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். பெட்ரோல் பங்க்கில் தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இங்கேருந்து 96 கிலோமீட்டர் ஆக்ரா. இன்றைக்கி 100% ரீச் ஆகிடும். 96 கிலோமீட்டர் ரீச் ஆகிட்டு இன்றைக்கி ஆக்ராவில் போய் ரீச் ஆகிட்டு இன்றைக்கி taj mahal பார்ப்போமா இல்லை நாளைக்கு பார்ப்போமா, இன்றைக்கி ஸ்டே எடுக்கோமா இல்லை சைக்கிள் சர்வீஸ் பண்ணுவோமா, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் நிறைய இது இருக்குது. அது அங்கே போய் தான் அங்கே எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியல. ஸோ அங்கே shops depends on the shops. அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும். இன்றைக்கி ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஆக்ராவை ரீச் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் எல்லா பிளானும் பண்ணணும். ஓகே, ஸோ இன்றைக்கி எத்தனை கிலோமீட்டர்னா 100% 100 கிலோமீட்டர் தான் வரும். அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. பட் 100 கிலோமீட்டர் தான் 100%. நேற்று 117 கிலோமீட்டர் ஓட்டியிருந்தோம். இன்றைக்கி 100 கிலோமீட்டர் 100% ஓட்டிடுவோம். காலையில் போய்ட்டு ஃபுட்டை பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்புறோம். வாங்க அப்படியே போயிட்டே பார்ப்போம். காலையில் நம்ம பெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு கிடச்சிடுச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் போனால் இது கூட கிடைக்காது. அதனால் சமோசா அப்புறம் உருளைக்கிழங்கு, அது ஏதோ சாம்பார், இதுதான் சாப்பாடு. ஸோ கடையும் அதுதான், பார்த்துக்குங்க. இதுதாங்க ஸ்பெஷல் ஃபுட்டு காலையில். வாங்க சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். நம்ம ஹைவேல அப்படியே வந்துகிட்டே இருக்கோம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பால்கோவா அப்படியே செங்கல் மாதிரியே அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி தான் பார்ப்போம் இங்கெல்லாம் எப்படி இருக்குது. ஆக்சுவலி எல்லா கடையிலையும் அந்த மாதிரி இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கிலோ வந்து 300 ரூபாவாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்கிட்டோம். ஆக்சுவலி இது வந்து 100 கிராம் 30 ரூபா, கிலோ 300 ரூபா. ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். அதே மாதிரி கைஸ், இங்கே வந்து எந்த வண்டியும் இங்கே வாங்காமல் போகிறதே கிடையாது. எல்லா கடையிலும் எப்படியாவது எல்லா லாரியும் நின்று கிலோ கணக்கில் வாங்கின்னு தான் போகிறாங்க. நம்மளால் கிலோ கணக்கில் வாங்க முடியாது. கிலோ கணக்கில் நம்ம வாங்கவே முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் நாளைக்கோ இல்லை 2 நாளே வீட்டுக்கு போயிடுவாங்க. நாம் போகிறதுக்கு 20 நாள் ஆகுதோ 30 நாள் ஆகுதோ. ஸோ அதனால் பாருங்க, எல்லா லாரியும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணி கிலோ ஆல்மோஸ்ட் அவங்க வந்து வர்றதில் கடையில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா சவுண்டு. ஸோ கடையிலேருந்தே கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. செம்ம இல்லை சவுண்டு, வேறு லெவலுங்க சவுண்டெல்லாம்.
பாலகா போட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக கிளம்பியாச்சு. அப்படியே ஒரு போர்டை பார்த்தோன்னா ஒரு குதூகலம். என்னன்னா ஆக்ராவுக்கு 62 கிலோமீட்ரு, டெல்லிக்கு 268. டெல்லி அப்புறம் ஆக்ராவுக்கு 62 கிலோமீட்டருங்க. போவோமா? கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஓட்டும் போது கொஞ்சம் பாடி கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இருக்குது. வாங்க போவோம். ஒரு இறக்கம் வர மாதிரி இருக்குது மனசுக்கு, அதுவும் ஒரு குளிர்ச்சி தான். ஆக்சுவலி இங்கேருந்து பார்க்கும்போது எல்லாமே பள்ளமாக தான் இருக்குது. ஐயோ ஐயோ அங்கே போதுங்க. உங்களுக்கு வீடியோ வச்சதான் தெரில, ரைட் சைடில் போகுது. இப்போ தெரியும் பாருங்கள், அங்கே ஒரு பாலம் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியாதா தெரில. அந்த ஒரு பாலத்தான போதுங்க ஹைவே இங்கேருந்து. ஓ my God. Okay போவோம், சீக்கிரமாக போவோம். இன்றைக்கி நைட் வியூ பார்க்க முடியுமான்னு தெரில. taj mahal ட்ரை பண்ணலாம். நைட் வியூ பார்க்க முடிஞ்சால் இன்றைக்கி ஷூட் பண்ணிடுறேன். சரி வாங்க போவோம். பள்ளம் வந்துடுச்சு, சிங்கம் பறக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. காலையிலேருந்து நம்ம பெடல் பண்ணிகிட்டே இருக்கோம். அரௌண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆக்ராவுக்கு ஒரு 29 கிலோமீட்டர் அவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம சின்னதாக ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம், சின்னதாக லைட்டாக. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு. ஆக்சுவலி ஃபுட்டே சாப்பிடலான்னு, பட் இவங்க ஸ்நாக்ஸ் மாதிரி தான் தராங்க. ஆக்சுவலி இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ். இது வெஜ்ஜு நூடுல்ஸா சாதா நூடுல்ஸா இல்லை என்ன நூடுல்ஸ்ன்னு தெரில, பட் இது நூடுல்ஸு தான். ஸோ இதை சாப்பிட்டுட்டு நேராக நம்ம taj mahal ஐ நோக்கி போகலாம். ஓகே வாங்க சாப்பிட்டு கிளம்புவோம். ஹாய் காய்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து taj mahal வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ் நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ டிக்கெட் வேறு எடுக்கலை, எங்கே எடுக்கணும்னு தெரியல. பட் இங்கே கியூவாக நிற்கிறாங்க, இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். நானும் போயிட்டு இருக்கேன். ஆனால் சாயந்தர நேரம் இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பட் போய் பார்த்தா ரேஷன் கடையில் கியூ நிற்கிற மாதிரி அவ்வளோ கூட்டங்க, மதிக்க முடியல. இவ்வளோ தான் கூட்டம் இருக்காங்கன்னு தெரியல. பட் எங்கே டிக்கெட் எடுக்குதுன்னு தெரியல. அதுதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டே. அங்கே தான் நம்ம வெளியில் போனோம்னா லாங்குவேஜும் தெரியாது, டிக்கெட் எங்கே எடுக்குதுன்னு தெரியாது. ஸோ ஃபைனலாக டிக்கெட் அங்கே எடுக்கணும் எங்கே எடுக்கணும்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு போலீஸ்கார்ட்ட கேட்டுருந்தேன். எங்கே டிக்கெட் எடுக்கணும்னா இன்னும் ஃப்ரண்ட்டில் போனோம், அங்கே தான் டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாங்க. ஸோ அங்கே போனால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணியோ க்ளோஸு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 5 மணி ஆகிடுச்சு, இன்னும் 45 மினிட்ஸ் தான் இருக்குது, அப்படி க்ளோஸ் பண்ணிடுவாங்க அதுக்குள்ளே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே போய் லைனில் இருந்தால் அங்கே பெரிய கியூ வேறு. அப்போ தான் வந்து ஆன்லைன்லேயும் டிக்கெட் புக் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே மட்டும் தான் ஒட்டி வச்சுருந்தாங்க. ஏன் இங்கே என்ட்ரன்ஸில் ஒட்டி வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். பட் எல்லாமே பிளாக்ல டிக்கெட் விற்கிறனால இங்கெல்லாம் ஒட்ட மாட்டாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் தான். ஸோ ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து கியூவில் வந்து காமிச்சிட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தா செம்ம வியூ, அதுவும் ஈவினிங் வியூ சொல்லவே தேவையில்ல. அங்கங்கே லைட்டு, அதுவும் இல்லாமல் ஈவினிங்கில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் வெயிலில் பார்க்கறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும், ப்ளீச் அடிக்கும், வெள்ளையாக தெரியும். பட் ஈவினிங் போகும்போது செம்ம லுக்கு. அதுவும் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த செங்கோட்டைன்றவாங்களே அந்த மாதிரி இருக்குது. ஸோ செக்க செவ்வேன்னு வேறு லெவல். அதை அப்படியே பார்த்துட்டு உள்ளே அப்படியே கடந்து போய் அப்படியே அந்த பச்சை பசேன்னு பூவு இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே உள்ளே கடந்து போக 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 பார்த்தீங்கன்னா ஒரு க்யூரியாசிட்டி மனசுக்குள்ளே அப்படியே தாண்டம் ஆடுது. ஐயோ போய் பார்க்க போகிறோமே. அதுவும் இல்லாமல் கூட்டம் வேறு, வீக்கெண்டு, மதிக்க முடியாத கூட்டம், அந்த அளவுக்கு கூட்டம். அப்புறம் லாஸ்ட்டாக போயிட்டு அப்படியே நம்ம taj mahal ஐ பார்க்கும்போது ஒரு விஷயம் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்றுங்க, லவ் பண்ணாதவங்க கூட இதை பார்க்கும்போது ஜஸ்ட் ஃபீல் it, okay இதுதான் லவ் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும் போல். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு கட்டிடம்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்க்கும்போது தான் எனக்கே அந்த ஒரு ஃபீல் என்ன, அந்த ஃபீலை வந்து யாராலும் எக்ஸ்போஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஃபீல். அதை பார்க்கும்போது கரெக்டாக எனக்கு I want to share something, நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, ஸோ ஓகே நான் அங்கே போய் உக்காந்தேன். அங்கே உக்காந்தோடனே ஜஸ்ட் I இமேஜினேட் என் ஃப்ரண்ட்டில் வந்து என் தேவதை உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி, இவளை பார்க்க நெடுந்தூரம் துளைந்து நெடுதூரம் அலைந்து திரிந்து சற்றே மெய் சிலிர்த்து அவள் முன்னே நிற்கிறேன் அப்படின்ற ஒரு லைன் தான் என் மனசில் ஓடிச்சு. ஏன்னா இங்கே பார்க்க அவ்வளோ தூரம் நான் கடந்து வந்திருக்கேன். சுமார் 2500 கிலோமீட்டர் சைக்கிள் ரைடு பண்ணி வந்திருக்கேன். அது ரொம்ப ரொம்ப க்யூட்டாகவும் இருந்து அழகாகவும் இருந்தது. அதை என்னால் வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாதுங்க. அகெயின் அகெயின் அதவே நான் பார்த்துட்டே இருந்தேன். நிறையா ஃபோட்டோ ஷூட் பண்ணேன், நிறையா வந்து வீடியோஸும் எடுத்திருந்தேன். அதை பார்க்கும்போது லாஸ்ட்டாக சொல்லிவிட்டு வெளியே வரும்போது அந்த தண்ணியில் அதோடைய பிம்பம் விழுந்திருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு இருக்கும்போது நீ வேறு நான் வேறு இல்லை, ஸோ நாம் ரெண்டு பேரும் ஒன்று தான். ஸோ லைஃப் லாங் செம ஹாப்பியாக இருக்கணும், செம ஃபீலாக, அது ஒரு லவ் மூடே வந்துடுதுன்னு வச்சிங்களேன், கவிதையாக கொட்டுது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அண்ட் ஃபைனலாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியே வரும்போது பார்க்கணுமே, ஐயோ ஐயோ ஐயோ, ஜஸ்ட் உங்களுக்கு வீடியோலேயே தெரியும் அந்த ஓப்பன் டோர் அதுதான். ஸோ அதை பார்த்து வரும்போது செம்மையாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் 7 o'clock ஆகிடுச்சு. இப்போ வந்து ரூம் போக வேண்டிய நேரம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாளைக்கு சாயந்தரம் 6 இருக்கும் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye bye and take care and good night.